இரும்பு இல்லைன்னா ஒரு துரும்பு கூட அசைக்க முடியாதுங்கிற அளவுக்கு இப்போ இரும்பினுடைய பயன்பாடு அதிகரித்திருக்கு. சுவர்ல அடிக்கிற ஆணியில இருந்து வான்ல பறக்கிற ராக்கெட் வரைக்கும் இரும்பு பயன்படுத்தப்படுது. இந்த காலத்துல தவிர்க்க முடியாத அத்தியாவசியமாக இருக்கும் இரும்பு எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு நம்ம சிந்திச்சு பார்த்திருக்கோமா? நிச்சயமாக நம் தூதர்களை தெளிவான அத்தாட்சிகளுடன் அனுப்பினோம். அன்றியும் மனிதர்கள் நீதியுடன் நிலைப்பதற்காக அவர்களுடன் வேதத்தையும் நீதத்தின் துலாக்கோலையும் இறக்கினோம். இன்னும் இரும்பையும் நாம் இறக்கினோம். அதில் கடினமான சக்தியும் மனிதர்களுக்கு பல பயன்களும் இருக்கின்றன. இவற்றின் மூலமாக தனக்கும் தன்னுடைய தூதருக்கும் மறைமுகமாக உதவி செய்பவர் எவர் என்பதையும் சோதித்து அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ் இவ்வாறு அருளினான். நிச்சயமாக அல்லாஹ் பலம் மிக்கவன், யாவரையும் மிகைப்பவன். இங்க அல்லாஹ் இரும்பை இறக்கினோம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கா. அல்லாஹ் அல் Quran ல பல்வேறு படைப்புகளை படைத்ததாகத்தான் கூறுறான். உதாரணமாக அவன் வானங்களையும் பூமியையும் படைத்தான், அவன் வாழ்வையும் மரணத்தையும் படைத்தான். இப்படி அல் Quran ல படைத்தான்ங்கிற வார்த்தை தான் திரும்ப திரும்ப பல இடங்கள்ல வந்திருக்கு. அதே போல அல்லாஹ் இரும்பை படைத்தோம்னு சொல்லாம இரும்பை இறக்கினோம்னு சொல்றான். Quran ல இந்த மொழியியல் வார்த்தை பிரயோகம் இஸ்லாமிய அறிஞர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. ஏன்னா சாதாரண மனிதர்களாகிய நாங்க கூட இரும்பு நிலத்துக்கு கீழே இருந்துதான் உருவாகுவதாகவும் அங்கிருந்து தான் தோண்டி எடுக்கிறதாகவும் நினைத்து கொண்டிருக்கோம். ஆனா Quran கூறும் இரும்பை இறக்கி வைத்தோம்ங்கிற கருத்தை 20ஆம் நூற்றாண்டிலேயே விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தி இருக்காங்க. அது எப்படின்னா, இரும்பை போல ஒவ்வொரு கனிமம் உருவாகுவதற்கும் ஒரு குறித்த அளவிலான வெப்பநிலை தேவைப்படும். அதோட இரும்பை உருவாக்க தேவையான வெப்பம் இந்த உலகத்துல எங்கேயுமே இல்ல. சூரியன்ல கூட அந்த அளவுக்கு வெப்பம் இல்லைங்கிறாங்க விஞ்ஞானிகள். அப்படின்னா இரும்பை சூரியனை விட பல மடங்கு பெரிய நட்சத்திரங்களால மட்டும்தான் உருவாக்க முடியும். ஏன்னா அதோட வெப்பநிலை தான் 100 மில்லியன் செல்சியஸ் வரை இருக்கும். அந்த வகை நட்சத்திரங்கள்ல தான் இரும்பு ஒரு குறித்த அளவை விட அதிகமாகும் போது அந்த நட்சத்திரங்கள் நோவா அல்லது சூப்பர் நோவாவாக வெடித்து சிதறும். இப்படி அதிகம் இரும்பை கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரம் வெடித்து சிதறும் போது இரும்பானது விண்வெளி முழுக்க கொண்டு செல்லப்படும். அதாவது இரும்பு நட்சத்திரங்கள் வெடிப்பதன் மூலம் எரிகற்கள் வடிவில உலக வந்தடையுதுன்னு வானியல் கண்டுபிடிப்புகள் சொல்லுது. அதோட எரிகற்களை உலகம் அதன் வளிமண்டலத்துல வைத்து எரித்து துகள்களாக்கி பூமியினுடைய நிலப்பரப்பை வந்தடைய செய்து. அதோட உலகத்துல உள்ள இரும்பு மட்டும் இல்ல, இந்த சூரிய மண்டலத்தில் உள்ள அனைத்து இரும்பு கனிமங்களும் இப்படி நட்சத்திரங்களினுடைய வெடிப்பின் மூலம் பெறப்பட்டவைதான் சொல்லுது நவீன விஞ்ஞானம். இவற்றில இருந்து மிக தெளிவாக தெரிகிறது, இரும்பு இந்த உலகத்துல உருவாக்கப்பட்டது இல்ல, அல்லாஹ் கூறுவதை போல அது நட்சத்திரங்களினுடைய வெடிப்பு மூலம் உலகத்திற்கு இறக்கி வைக்கப்பட்டதுன்னு. இதனை இன்றைய நவீன விஞ்ஞானமும் ஒப்புக்கொண்டிருக்கு, அதை உறுதியும் படுத்தி இருக்கு. அல்லாஹ் அல் Quran ல இரும்பை பத்தி சொல்லும் போது இரும்புல கடினமான சக்தி இருப்பதாகவும் மனிதர்களுக்கு பல்வேறு பயன் இருப்பதாகவும் சொல்றான். இந்த கருத்தை நவீன அறிவியலின் படி பார்த்தோம்னா, இரும்புங்கிற மூலக்கூறு இல்லாம காபன மையமாக கொண்ட உயிர் வாழ் அங்கிகள் இந்த பிரபஞ்சத்துல உருவாகியே இருக்காதுங்கிறது விஞ்ஞானம். அது எப்படின்னா, இரும்பு இல்லாம நட்சத்திர வெடிப்பு நடைபெற முடியாது. நட்சத்திர வெடிப்பு இல்லாம உலகத்தினுடைய மையத்திற்கு இரும்பு வந்தடைந்திருக்காது. இந்த உலகத்தினுடைய மையப்பாகம் இல்லாம இந்த உலகத்திற்கு சூரிய கதிர்வீச்சை தடுக்கும் காந்தப்புலம் இருந்திருக்காது. வளிமண்டலம், ஓசோன் படையும் இருந்திருக்காது. அதோட இரும்பு இல்லாம எங்களோட உடம்புல செங்குருதி சிறுதுணிக்கைகள் கூட உருவாக முடியாது. இதே போல அதிக அதிகமான பலன்கள் இரும்பின் மூலம் நமக்கு இருக்கு. அதெல்லாம் இப்போ நவீன விஞ்ஞானம் கண்டுபிடித்து உறுதிப்படுத்தி இருக்கு. ஆனா இத 1400 வருடங்களுக்கு முன்பே அல்லாஹ் தன்னுடைய அல் Quran ல சொல்லியிருக்கான்.